பட்டப்படிப்பு தாமதம், ஆய்வு திட்டங்கள் மற்றும் பணியாளர்கள் ஆட்சேர்ப்பு குறித்து ஜனாதிபதி ஃபூட்டா சந்திப்பு. இன்றிரவு பொழியவுள்ள விண்கல் மழை. தங்காலையில் ஐஸ் போதைப் பொருள் கலந்த நீரை பருகிய 2 நாய்கள் உயிரிழப்பு. பிரேசில் நாட்டில் விபத்து, 17 பேர் உயிரிழப்பு. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவுள்ள இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு. ICC மகளிர் உலக கிண்ணம் புள்ளிப்பட்டியல், அரையிறுதிக்கு தகுதி பெற இந்தியாவுக்கு வாய்ப்புள்ளதா என்று கேள்வி. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவுக்கும் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனத்துக்கும் இடையிலான சந்திப்பு இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. கடந்த காலத்தில் பல்வேறு காரணங்களினால் பல்கலைக்கழக பட்டப்படிப்பு பாடநெறிகளில் ஏற்பட்ட தாமதங்கள் மற்றும் அவற்றை குறித்த காலத்தில் நிறைவு செய்ய முடியாமை காரணமாக பல்கலைக்கழக கட்டமைப்பில் உருவாகியுள்ள சிக்கல்கள் மற்றும் பல்கலைக்கழக ஆசிரியர்கள் முகம் கொடுக்கும் சவால்கள் தொடர்பிலும் இங்கு பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனத்தின் பிரதிநிதிகள் ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தினர். அவ்வாறு தாமதமான பட்டப்படிப்புகளின் தரத்தை பாதுகாத்து அவற்றை விரைவில் நிறைவு செய்யவும், இதுவரை முடிக்கப்படாத பணிகளை திறம்பட முடிக்கவும், ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேம்படுத்த தேவையான திட்டத்தை தயாரித்து சமர்ப்பிக்குமாறு ஜனாதிபதி பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனத்துக்கு தெரிவித்ததோடு அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த தேவையான வசதிகளை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் குறிப்பிட்டார். மேலும் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் மற்றும் பணிக்குழாமினர் ஆட்சேர்ப்பு செய்தல் மற்றும் பல்கலைக்கழகத்துக்கு தொடர்ந்து அவர்களின் சேவைகளை பெற்றுக்கொள்ளல் மற்றும் உயர்கல்வியின் தரத்தை மேம்படுத்த எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. இந்த ஆண்டின் முக்கிய விண்கல் மழை இன்று இரவு பொழிய உள்ளது. இந்த விண்கல் மழை ஒரியோனிட்ஸ் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த விண்கல் மழை அதிகாலை 3 மணி முதல் அதிகாலை 5 மணி வரை காண முடியும் என்றும் வானியலாளர்கள் மேலும் கூறுகின்றார்கள். முன்னதாக இந்த விண்கல் பொழிவோ சதர்ன் டெல்டா அக்வாரிஸ் என்ற பெயரில் ஜூலை மாதம் 29ஆம் தேதி தென்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தங்காலை கடற்றொழில் துறைமுகத்தில் ஐஸ் போதைப் பொருள் கலந்த நீரை பருகிய 5 நாய்களின் 2 நாய்கள் நேற்று மரணமடைந்துள்ளதாக தங்காலை மிருக வைத்தியசாலை நிறுவனத்தின் வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். தெற்கு கடலில் மிதந்த நிலையில் சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட போதைப் பொருட்கள் அடங்கிய 51 பொதிகள் வைக்கப்பட்டிருந்த பகுதியில் உள்ள நீரை பருகிய 5 நாள்கள் ஒரே இடத்தில் சுற்றி வழமைக்கு மாறாக செயற்பாடுகளில் ஈடுபட்டன. குறித்த நாய்களை கொண்டு செல்வதற்கு அரசு மிருக வைத்தியர்கள் வராததால் மிருக வைத்திய தனியார் நிறுவனம் அந்த நாய்களுக்கு மருந்து கொடுத்து பராமரித்து வந்துள்ளது. கடந்த 14ஆம் தேதியே ஐஸ் போதைப் பொருட்கள் அடங்கிய பொதிகள் களஞ்சியப்படுத்தப்பட்ட நிலையில் 15ஆம் தேதி தங்காலை கடற்றொழில் துறைமுகத்தில் வழமையாக சுற்றித் திரியும் நாய்கள் வழமைக்கு மாறாக செயற்பட்ட நிலையில் 5 நாய்கள் ஒரே இடத்தில் சுற்றித் திரிந்துள்ளன. இந்த காணொலிகள் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டிருந்தன. அத்தோடு ஏனைய நாய்களின் இரத்தம் எடுக்கப்பட்டு மேலதிக பரிசோதனைகளுக்காக அனுப்பப்பட்டுள்ளதாக தங்காலை மிருக வைத்திய நிறுவனம் தெரிவித்துள்ளது. பிரேசிலின் பெர்னாம்புகோ மாகாணம் புரூமோடோ நகரத்திற்கு சுற்றுலா சென்ற பயணிகள் 30 பேரை ஏற்றிச் சென்ற பேருந்து விபத்துக்குள்ளானதில் 17 பேர் உயிரிழந்தனர். சலோவா நகர் அருகே சென்றபோது குறித்த பேருந்து திடீரென சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து பாதையோரம் இருந்த மணல் மேட்டில் மோதி பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. அத்தோடு படுகாயமடைந்தவர்களை மீட்பு படையினர் மீட்டு அருகில் உள்ள வைத்தியசாலையில் சேர்த்துள்ளார்கள். இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள்.
நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுவதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அங்குள்ள தொலைக்காட்சி ஒன்றுக்கு நேரலையில் பேட்டியளித்துள்ளார். அப்போது அவரிடம் பத்திரிகையாளர் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவீர்களா என்று கேள்வி எழுப்பியுள்ளார்கள். அதற்கு அவர் ஆம், நிச்சயமாக என்று பதிலளித்துள்ளார். தேர்தலில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதா என்ற கேள்விக்கு நான் கண்டிப்பாக வெற்றி பெறுவேன் என்றும் பதிலளித்துள்ளார். இஸ்ரேலின் நீண்ட நாள் பிரதமராக 1996ஆம் ஆண்டிலிருந்து நெதன்யாகு உள்ள நிலையில் அடுத்த ஆண்டு நவம்பரில் நடைபெறவுள்ள புதிய பிரதமருக்கான தேர்தலில் அவர் போட்டியிடுவதாக அறிவித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ICC மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் ஒவ்வொரு அணிகளும் லீக் சுற்றில் 7 லீக் ஆட்டங்களில் விளையாட வேண்டும். இதில் அனைத்து அணிகளும் 5 ஆட்டங்களில் விளையாடி முடித்துவிட்டது. அந்த வகையில் முதல் 4 இடங்கள் பிடிக்கும் அணிக்கு அரையிறுதிக்கு செல்லும். இதில் தற்போது ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா ஆகிய 3 அணிகளும் அரையிறுதி சுற்றுக்கு ஏற்கனவே தகுதி பெற்றுள்ளன. தற்போது 4வது இடத்திற்கான போட்டியில் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதி வருகின்றன. இதில் இரு அணிகளும் தலா 5 போட்டிகள் விளையாடி 4 புள்ளிகளோடு உள்ளன. ஆனால் இந்தியாவின் ஓட்ட எண்ணிக்கை 0.52 என்ற அளவில், நியூசிலாந்து அணியின் ஓட்ட எண்ணிக்கை மறை 0.24 என்ற அளவில் உள்ளது. இந்நிலையில் இந்தியா இன்னும் எத்தனை போட்டிகளில் வெற்றி பெற்றால் அரையிறுதிக்கு தகுதி பெறலாம் என்பதை தற்போது பார்ப்போம். இந்தியா இன்னும் நியூசிலாந்து மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டிகளில் விளையாட வேண்டும். இதில் 2 போட்டிகளிலும் இந்தியா வெற்றி பெற்றால் அரையிறுதிக்கு தகுதி பெற்று விடலாம். ஒருவேளை நியூசிலாந்திடம் தோல்வி அடையும் இந்தியா பங்களாதேஷுக்கு எதிராக வெற்றி பெறும் பட்சத்தில் நியூசிலாந்து அணி கடைசியாக இங்கிலாந்துக்கு எதிராக நடைபெறும் ஆட்டத்தில் தோல்வியை தழுவ வேண்டும். இப்படி நடந்தால் இந்தியா அரையிறுதிக்கு தகுதி பெற்றுவிடலாம். ஒருவேளை நியூசிலாந்துக்கு எதிராக இந்தியா வெற்றி பெற்று பங்களாதேஷுக்கு எதிராக தோல்வியை தழுவினார் நியூசிலாந்து இங்கிலாந்துக்கு எதிரான கடைசி ஆட்டத்தில் வெற்றி பெற வேண்டும். அப்போது ஓட்ட எண்ணிக்கை அடிப்படையில் இந்தியா அரையிறுதிக்கு செல்ல வாய்ப்பு உள்ளது.